இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Jharkhand ஜனநாயக தேர்தல் திருவிழாவில் மக்கள் ஆர்வத்துடன் வாக்களிக்க வேண்டும் என பிரதமர் narendra modi அறிவுறுத்தியுள்ளார். ஜார்க்கண்ட் மாநில சட்டசபை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கியது. இந்த தேர்தலில் முன்னாள் முதலமைச்சர் சம்பாய் சோரன், முன்னாள் எம்பி கீதா கோரா என மொத்தம் அறுநூற்று எண்பத்து மூன்று வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். வாக்குப்பதிவு தொடங்கியதும் நீண்ட வரிசையில் காத்திருந்த மக்கள் ஆர்வத்துடன் தங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றி வருகின்றனர். இந்த நிலையில் பிரதமர் மோடி ஜார்க்கண்ட் வாக்காளர்களுக்காக பதிவு ஒன்றை தமது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் ஜனநாயக திருவிழாவில் மக்கள் முழு ஆர்வத்துடன் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாக பதிவிட்டுள்ளார். மேலும் முதல் முறையாக வாக்களிக்கும் அனைவருக்கும் தனது வாழ்த்துக்களை பிரதமர் narendra modi தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்டில் சட்டமன்ற தேர்தலில் முதற் முற்பகல் பதினோரு மணி நிலவரப்படி இருபத்தி ஒன்பது புள்ளி மூன்று ஒன்று விழுக்காடு வாக்குகள் பதிவாகியுள்ளது. ஜார்க்கண்டில் எண்பத்தோரு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான தேர்தல் இன்றும் வரும் இருபதாம் தேதியும் இரண்டு கட்டங்களாக நடைபெறுகிறது. முதல் கட்டமாக நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற்று வருகிறது. இந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இண்டி கூட்டணிக்கும் இடையே கடும் போட்டி நிலவுகிறது. இந்த நிலையில் ஜார்க்கண்டில் சட்டமன்ற தேர்தலில் முற்பகல் பதினோரு மணி நிலவரப்படி இருபத்தி ஒன்பது புள்ளி மூன்று ஒன்று விழுக்காடு வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.